சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக தெல்ல தெளிவாக ஒரு ஈகோ பாருங்கள். சூப்பராக சார் வண்டி. சூப்பராக சார் வண்டி, அட்டகாசமாக இருக்கு பாருங்க. ரிவர்ஸில் பாருங்க. இதுவும் நல்லா இருக்கு சார் வண்டி, அட்டகாசமாக வண்டி. ஓம்னி ஓட்டி காட்டுற பாருங்க, அதுவும் நல்லா இருக்குது வண்டி. இந்த பக்கம் நல்லா இருக்குது கிளாரிட்டியா. இந்த வண்டி பாருங்க, செம்மையாக இருக்கு வண்டி. பின்னால் இதெல்லாம் ஓப்பன் பண்ணு. சார் வணக்கம் சார். Ranipet low budget சர்வீஸ்க்கு அட்டகாசமா தெல்ல தெளிவா ரெண்டு வண்டி பெட்ரோல் பெட்ரோல் அட்டகாசமா ரெண்டுமே பெட்ரோல் வண்டி, செம்மையா இருக்கு வண்டி. இது பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வியாபார ரீதியாக பாருங்க, வண்டி எடுத்து கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆச்சு. வண்டி எடுத்து ஓட்டி பார்த்தேன். கிட்டத்தட்ட அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்ரு வண்டி ஓட்டு வந்தேன். அவ்வளோ அருமையாக சார் வண்டி ஓட்டுறதுக்கு. இது பார்த்தீங்கன்னா 2015 16 ரிஜிஸ்டர், ஒரே ஓனரு. நான் தர போகிற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் 2,25,000 நான் தரேங்க. பெட்ரோல். அடுத்து பாருங்க, 2012 13 ரிஜிஸ்டர், ஓனர் பார்த்தா ரெண்டே ஓனரு, பியூர் பெட்ரோல் தான் ரெண்டுமே. அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை மாதிரி 2,65,000 நான் தரேங்க. பெட்ரோல். விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதை சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் புதுசாக லைவாக ஒரு வீடியோ. இனிமேல் டெய்லி 9 மணிக்கு ஒரு வீடியோ, 11 மணிக்கு ஒரு வீடியோ, சாயங்காலம் 6 மணிக்கு ஒரு வீடியோ, 3 வீடியோ அப்டேட் ஆகும். பார்த்துட்டே இருங்க. இனிமேல் வெறித்தனமாக அடிக்க போகிற அந்த சரவணை வெறித்தனமாக அடி அடி அடின்னு அடிச்சு போட போகிற பாருங்க. செம்மையாக இருக்கும் வண்டி, அவ்வளோ அருமையாக நல்லா இருக்கும் வண்டி. விட்றாதீங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். உள்ள இன்ட்லாம் காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ அருமையாக இருக்கும்.
கத்திரிக்காய் மூஞ்சி.
சூப்பராக சார் வண்டி, சூப்பராக சார் வண்டி, அட்டகாசமாக இருக்கு பாருங்கள். வெறும் 56,000 வந்து ஓடிக்குது. பாடி ஒரிஜினல் பாடி தான். சூப்பராக இருக்கு வண்டி. நான் ஓட்டி பார்த்த வண்டியை அவ்வளோ அருமையாக சார் வண்டி ஓட்டுறதுக்கு. 5 டைமே புது டயர் சார். அப்படியே நச்சின் மணி மணி மாரி சார்,
மணி அங்கிள்.
மணி மணி மாரி சார். எங்கள் தம்பி மணி வீட்டில் இருக்கிறார் சார். டயர் தான் மணி மாரி சொன்னேன் கட்சியில். அவ்வளோ அட்டகாசமாக 5 டயர் புது டயரு. என்ன ஒன்றா ஒரு பிஸ்கெட் வியாபாரம், அதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு துணி வியாபாரத்துக்கு. இது பார்த்தீங்கன்னா ஏசி போட்டுனே துணி வியாபாரம் பண்ணலாம். அது பார்த்தீங்கன்னா ஏசி இல்லாமல் பண்ணலாம். அவ்வளோதான். நல்லா சீட் கவரில் உள்ள இன்ட்ரியில் எல்லாமே அட்டகாசமாக இருக்குது சார். விட்றாதீங்க. நம்ம தரப்போ ரேட்டு பார்த்தீங்கன்னா அந்த வண்டி ஓம்னி பார்த்தீங்கன்னா 2,25,000க்கு ஆகும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா 2,65,000க்கு ஆகும். இது 12 மாடல், அது 15 மாடல். ரெண்டுமே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதுவும் பியூர் பெட்ரோல், இது பியூர் பெட்ரோல். தூக்கு பட்டு பேண்ட் ஓப்பன் பண்ணுப்பா. இந்த பார் சார், சும்மா அட்ராக்ஷனாக சார் வண்டி பார்க்கறதுக்கு. இங்கேருந்து காட்டுப்பா, இங்கேருந்து காட்டுப்பா, வெளிலேருந்து காட்டுப்பா. வெறித்தனமாக சார் வண்டி. வேறு லெவல் சார். உண்மையிலே அட்டகாசமாக தூக்கிது பார், சூப்பராக. ஆட்டோமேட்டிக் சார், ஆட்டோமேட்டிக்காக தூக்கிச்சு பாருங்க. சூப்பராக இருக்கா, நல்லா இருக்கு சார் வண்டி. எடுத்துங்க. இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. ஏசி போட்டால் சில்லுன்னு இருக்கா வண்டி பார்த்தா சும்மா கும்முருக்கு சார். விட்றாதீங்க. இப்போ சொல்கிறேன், எப்போ சொல்கிறேன், பெத்த தாய் தப்புன்னு விட்றாதீங்க. அன்பாக பார்த்துங்க, பாசமாக பார்த்துங்க. இன்றைக்கி அவங்க இல்லை, நம்ம இல்லைங்க. இன்றைக்குமே இன்றைக்கி இந்த அளவுக்கு வளர்ச்சி ஆடுறதுக்கு காரணமே எங்கள் அப்பா எங்கள் அம்மா தான். அடுத்து பார்த்தீங்கன்னா என் அன்பு செல்வங்க, என் அன்பு தெய்வங்க, என் அன்பு மக்கள்.
சார் இன்னும் நிறைய பண்ணலான்னு ஆசை சார். எனக்கு நிறைய பேர் நல்லது செய்யணும்னு ஆசை சார். நிறைய பேருக்கு நல்லது பண்ணணும், நல்லது செய்யணும், இல்லாதப்பட்டவங்களுக்கு எடுத்து கொடுக்கணும். நம்பாட்டிங்க. ஒரு அண்ணன் வந்து 3 நாள் இண்டிகோ எடுத்தார். ரொம்ப ஏழ்மையான குடும்பம். 3 தலைமுறையாக வந்து 3 தலைமுறையாக வண்டி இல்லாத இருந்தாங்க அவங்க. கிட்டத்தட்ட 86 ஒரு 75 வயசு இருக்கும். இப்போ வந்து வண்டி எடுத்து வண்டி ஓட்டத்தில் என் டிரைவர் போட்டு அமுச்சு விட்டேன். ஒரு ஆசை எடுக்கல, நம்ம எடுக்கணும்னு ஒரு ஆசை. வண்டி எடுத்து வர பாருங்க. எப்பவுமே சொல்கிறேன் பாருங்க, நம்மளால முடியாது, வராது, போகாதுன்ற வார்த்தையே இருக்கக்கூடாது சார். எப்பவுமே சொல்கிறது இந்த அகராதிலே இருக்கக்கூடாது சார். நம்மளால் முடியும், ஜெயிச்சு காட்ட முடியும், எல்லாம் பண்ண முடியும், எல்லாம் பண்ணலாம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் வர்றீங்க, நான் தர்றேங்க. எங்கள் பையனும் எங்கள் தம்பி பையன் ரெண்டு பேர் பேசுகிறாங்க பாருங்கள்.
வணக்கம் சார், Ranipet low budget குட்டி மணி பேச பாருங்க.
பன்னீர் Ranipet லோ பட்ஜெட் நிறைய பேசுறேன் பாருங்க.
அட்டகாசமா ரெண்டு வண்டி,
ஒண்ணு ஓம்னி,
ஒன்னு ஈகோ.
சூப்பரா நச்சுன்னு சும்மா தங்கத்துல செத்துக்கிற வண்டி என்ன வண்டினா நம்ம ஈகோ தான். அட்டகாசமா இருக்கும். சும்மா கத்திரிக்காய் கலர் இருப்பாங்க, செம்மையா இருக்கு. அட்டகாசமா சூப்பரா இருக்குங்க.
கத்திரிக்காய் கலர் அது
ஹைவேல இருந்து எங்க அப்பா ஓட்டுனாரு, அட்டகாசமா சும்மா ஜொம்முன்னு வந்துங்க. அப்படியே நானே தூங்கினே வந்தேன், ஜொம்முன்னு இருந்துச்சு.
எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இருக்குது, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இருக்குது.
எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு மாதிரி இருக்குதுங்க. அது தொட்டுக்க வெங்காய பச்சடி மாதிரி இருக்குதுங்க. அது சூப்பரா நச்சுன்னு இருக்குதுங்க. அது ஓம்னி பார்த்தீங்கன்னா ஐயா அப்பா சொல்லவே கூடாதுல, அந்த மாதிரி இருக்குதுங்க ஓம்னி.
டாவா.
கஸ்டமர் அப்படி ரெடி பண்ணிடுறாங்க ஓம்னி. கண்டிப்பா இந்த வண்டி விடக்கூடாது. நீங்க வீடியோ போட்டு டக்குன்னு வந்துருங்க. இந்த சேனல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஏசி போனா சில்லுன்னு இருக்கும்.
வண்டி பார்த்தா கும்முன்னு இருக்கும்.
நீங்க வரீங்க, பணத்தோட வாங்க.
நான் தரேங்க, வந்தாவா போவாங்க.
சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
அம்மா அப்பா விட்டுறாதீங்க. அம்மா அப்பா தான் உலகம் தெய்வம் எல்லாமே.
அது
எல்லாம் சொந்தக்கார விட்டுறாதீங்க, சித்தப்பா விட்டுறாதீங்க, சித்தி விட்டுறாதீங்க, தாத்தா விட்டுறாதீங்க, பாட்டி விட்டுறாதீங்க, அத்தை விட்டுறாதீங்க, மாமா விட்டுறாதீங்க, யார் எல்லாருமே விட்டுறாதீங்க.
ஒற்றுமையாக இருங்க.
ஒத்துமையா இருங்க எல்லாருமே.
எல்லாரும் கூடி வாழ்ந்தால் கோடி நண்பை மாதிரி கூடி வாழுங்க. நல்லா சந்தோஷமா ஜாலியா இருங்க.
நீ பேசு.
எல்லாரும் என் பெரியப்பா சேனல் அதுவுமே பாருங்க.
என் மாமா சித்தப்பா ஓர
மாமா, சித்தப்பா, பெரியப்பா, மாமா, ஓர குத்தி, இடுப்புல குத்தி, இடுப்புல குத்தி.